சதுர்வேதமங்கலத்தில் அருள்பாலிக்கும் ஆத்மநாயகி அம்பாள் உடனுறை ருத்ர கோடீஸ்வரர் திருக்கோவில் மாசி மக பெருந்திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே திருக்கைலாய பரம்பரை குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனம் பிரான்மலை 5 வகை திருக்கோயில்களில் ஒன்றான 600 ஆண்டுகள் பழமையான சதுர்வேதமங்கலத்தில் அருள்பாலிக்கும் ஆத்மநாயகி அம்பாள் உடனுறை ருத்ர கோடீஸ்வரர் திருக்கோவிலில் மாசி மக பெருந்திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. இன்று காலை 10:30 மணி அளவில் கொடி மண்டபத்தில் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ வள்ளி தெய்வானை உடனுறை திரு முருகப்பெருமான் பிரியாவிடை உடனான ஸ்ரீ ருத்ர கோடீஸ்வரர், ஸ்ரீ ஆத்மநாயகி மற்றும் சண்டிகேஸ்வரர் ஆகியோர் உற்சவ மூர்த்திகளாய் எழுந்தருளினர். எம்பெருமான் முன்னிலையில் மாசிமக பெருந்திருவிழாவிற்கான கொடியேற்றம் நடைபெற்றது. 10 நாட்கள் நடைபெறும் இந்த விழாவில் தினந்தோறும் இரவு கேடகம், சிம்ம வாகனம், பூப்பழக்கு, ரிஷப வாகனம், குதிரை வாகனம் உள்ளிட்ட பஞ்சமூர்த்திகள் புறப்பாடும், 5ஆம் நாள் மார்ச் 7ஆம் தேதி அன்று திருக்கல்யாண வைபவமும், 9ஆம் நாள் மார்ச் 11ஆம் தேதி அன்று திருத்தேரோட்டமும், 10ஆம் நாள் மார்ச் 12ஆம் தேதி புதன்கிழமை தீர்த்தவாரியுடன் மற்றும் உலக புகழ்பெற்ற லட்சக்கணக்கான மக்கள் பங்கேற்கும் பிரம்மாண்ட அரளிப்பாறை மஞ்சுவிரட்டும் நடைபெறவுள்ளது. இந்த விழா ஏற்பாடுகளை திருவருள் திரு குருமகா சந்திதானம் குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் அவர்களின் ஆணையின் வண்ணம் பூசை அண்ணாமலை தம்பிரான் செய்திருந்தார். இந்த நிகழ்வில் சதுர்வேதமங்கலம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
நந்தி அஸ்த நந்தி முதல்ல இதுக்கு தான் காப்பு கட்டு நடக்கும். கொடிமரத்துக்கு இதுக்கு சமகாலத்தில் நடக்கும். ஒவ்வொரு கோயில் ஆகமப்படி ஒவ்வொரு.